ஒளி காண்போம் வாரீர். ஜவாத் மரைக்கார். நாட்டுக்காய் நாம் எதையும் செய்வோம், வேண்டின் நம் உயிரை ஏனும் தர அஞ்சோம். நாட்டுக்காய் நாம் எதையும் செய்வோம், வேண்டின் நம் உயிரை ஏனும் தர அஞ்சோம் என்று வேட்டுக் குரலில் வீறாய் பேசுகின்றோம். வீதிகள் தோறும் பறை சாற்றுகின்றோம். வாட்டும் பசி அரக்கன் தனை ஒழிக்க வாருங்கள் நாம் உழைப்போம் நன்றாய். வாட்டும் பசி அரக்கன் தனை ஒழிக்க வாருங்கள் நாம் உழைப்போம் நன்றாய் என்றால் சாட்டாக எதை எதையோ கூறுகின்றோம், சத்தியாக்கிரகம் செய்து சாடுகின்றோம். பிற நாட்டு உணவுகளை இறக்கி வந்து பிசகாது எமக்களித்து பெருமை பேசி இறவாத புகழுடைய இலங்கைத் தீவை இரந்துண்டு வாழும் நிலைக்காக்கிவிட்டு புறமாக சென்றொதுங்கிவிட்டு மீண்டும் மழுங்கிவிட்ட அரசியல் கூர் தீட்டிடற்கு திறமாக இந்நிலையை பற்றி கொண்டோம். திரித்ததனை அரசியலாய் மாற்றலானோம். பிற நாட்டு உணவுகளை இறக்கி வந்து பிசகாது எமக்களித்து பெருமை பேசி இரவாத புகழுடைய இலங்கைத் தீவை இரந்துண்டு வாழும் நிலைக்காக்கிவிட்டு புறமாகச் சென்றொதுங்கிவிட்டு மீண்டும் மழுங்கிவிட்ட அரசியல் கூர் தீட்டிடற்கு திறமாக இந்நிலையை பற்றி கொண்டோம். திரித்ததனை அரசியலாய் மாற்றலானோம். அறப்போகும் கயிறதனில் தொங்குவோரை அறப்போகும் கயிறதனில் தொங்குவோரை அறப்போர் என்றாழ் கடலில் எறிந்திடாமல் புறப்படுவோம், பயிர் வளர்ப்போம், பசியை தீர்ப்போம், புதுமுறையில் வளம் பெருக்கி நாட்டை காப்போம். அறப்போகும் கயிறதனில் தொங்குவோரை அறப்போர் என்றாழ் கடலில் எறிந்திடாமல் புறப்படுவோம், பயிர் வளர்ப்போம், பசியை தீர்ப்போம், புதுமுறையில் வளம் பெருக்கி நாட்டை காப்போம். உறவு கொண்டு அனைவருமே உழைக்கச் சென்றால் உருவாகிவிட்ட பெரும் பஞ்சம் நீங்கும். வறுமையினை ஓட்டி வள நாடு காண்போம், வருங்கால ஒளி நோக்கி விரைவோம் வாரீர். வறுமையினை ஓட்டி வள நாடு காண்போம், வருங்கால ஒளி நோக்கி விரைவோம் வாரீர்.